நடிகர் vijay அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார். ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு, அது கூடிய சீக்கிரம் நடந்துரும் போல இருக்கு. இந்த அரசியல் கட்சியினால மக்களுக்கு என்ன நல்லது நடக்குமா, நடக்காதா? vijay அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது சுயநலத்துக்காகவா இல்லை பொது நலத்துக்காகவா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதில் ஒரு 75% தன்னுடைய சுயநலத்துக்காக தான். பொது நலத்துக்காகங்கிறது இனி அவர் களத்தில் வந்து களத்தில் அவர் ஆற்றுற செயல்பாடுகளில் தான் நமக்கு தெரியும். அவர் களத்தில் வந்து களத்தில் ஒரு செயல்கள், அவருடைய நிலைப்பாடுகள், அவருடைய கொள்கைகள் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் சுயநலமாக பொது நலமானு நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். அது வரைக்கும் நடிகர் vijay அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது பொது நலத்துக்காக இல்லை, சுயநலத்துக்காக. முதல்ல vijay ஏன் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார்? அவர் விருப்பப்பட்டு ஆரம்பிக்கிறாரா இல்லை ஆரம்பிக்க நிர்பந்திக்கப்படுகிறாரா அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, அவர் ஒரு கட்டாயத்தின் பேரில் தான் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறார். ஏன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதல்ல முக்கியமான ஒரு காரணம் அவருடைய திரைப்படங்கள் சந்தித்த பிரச்சனைகள். அதாவது நடிகர் விஜயின் ஒவ்வொரு திரைப்படங்களும் வெளியாகும்போது, குறிப்பாக kathi திரைப்படத்துலேருந்து, அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓரளவு பிரச்சனை இல்லாமல் தான் இருந்துச்சு. kathi திரைப்படம் வெளியானதுலேருந்து அந்த படம் வெளியாகிறதுக்கு கூட பல பிரச்சனைகளை vijay சந்திச்சார். அதுக்கப்புறம் kathi திரைப்படத்துக்கு அப்புறம் காவலன், தெறி, இப்போ வரிசையாக வர எல்லா படங்களும் ஒவ்வொரு படங்களும் வெளியாகுமா வெளியாகாதா, இன்னைக்கு ரிலீஸா இல்லையா அப்படின்னு பல துன்புறுத்தல்களின் மத்தியில் தான் அவருடைய எல்லா படங்களும் ரிலீஸ் ஆச்சு. இது நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, எல்லாருக்குமே தெரியும். vijay ரசிகர்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு மக்களாக இருக்கட்டும். ஏன்னா ஒரு நடிகரோட படம் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் திரையரங்குகளில் வந்துச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஒரு அரசியல் தாக்கம்தான், அரசியல் நெருக்கடி தான். ஏன்னா நடிகர் vijay வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. அவருடைய ஒவ்வொரு படங்களும் வெளியாகும்போது அவருக்கு பின்புறத்திலிருந்து அரசியல் கட்சிகள் நிறைய குடைச்சல் கொடுத்தாங்க. இதுவே விஜய்க்கு நாளடைவில் இவங்க இந்த பொறுப்பில் இருக்கிறனால தானே நம்மளை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க. நம்மளே இந்த பொறுப்பு வந்துட்டா, வர நினச்சிக்கிட்டா, ஏன் வந்தால் இந்த பிரச்சனைகளெல்லாம் நம்ம சந்திக்க வேண்டாமே அப்படின்னு ஒரு முடிவெடுத்து தான் இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார்.
இனிமேல் இவர் அரசியல் கட்சி ஆரம்பித்த அப்புறம் இவர் நடிக்கிற படங்கள், இப்போ நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு, ஒருவேளை நடிக்கிற படங்கள் வெளிவரதில் சிக்கல் இருக்குமா இருக்காதா அப்படின்னு நம்ம பார்த்தா இருக்கலாம். இப்போ அரசியல் கட்சி அவர் ஆரம்பித்த அப்புறம் இதுக்கு முன்னாடி எவ்வளவு மற்ற கட்சிகள்னால குடைச்சல் கொடுக்கப்பட்டாரோ அதை விட அதிகம் கூட குடைச்சல் கொடுக்கலாம். ஒருவேளை கம்மியாகலாம், ஒருவேளை ஆகாமல் கூட போகலாம். அது நாளைக்கு தான் சொல்ல முடியும். ஏன்னா நாளைக்கு நடக்கிறத நம்ம இப்போவே சொல்ல முடியாது. ரெண்டாவது, அரசியல் கட்சி ஆரம்பித்த உடனே vijay வெற்றி பெறுவாரா? பொதுவாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்த உடனே அந்த ஆரம்பிக்கிற தலைவர் வெற்றி பெறுவாரா அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு நடிகனை திரையில் பார்க்கும் ரசிகன் ஒருபோதும் அவனை தலைவனாக 100% ஏற்றுக்கொள்ள மாட்டான். இது 100% உண்மை. ஏன்னா முன்னாடி ஒரு காலத்தில் 4 படம் நடிச்சுக்கிட்டு அவங்க முகம் மக்களுக்கு தெரிஞ்ச உடனே அரசியல் கட்சி ஆரம்பித்து ஜெயிச்சவங்க 1-2 பேர் இருக்காங்க, இல்லைன்னெல்லாம் இல்லை. ஆனால் இன்னைக்கு மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நீங்கள் என்னதான் திரைப்படத்தில் நான் அதை செய்வேன், இதை செய்வேன், அப்படி செய்வேன், இப்படி செய்வேன்னு சொல்லிட்டு 1000 வசனங்கள் பேசினாலும் மக்கள் தெளிவாக இருக்காங்க. உங்களை திரையில் பார்க்கிற ரசிகர்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சி அரசியல் கட்சிக்குள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக சிக்கலில் மாட்டிப்பீங்க. ஒரு ரசிகன் உங்களை ரசிகனாக தான் பார்ப்பனே தவிர ஒருபோதும் தலைவனாக பார்க்க மாட்டான். அப்படி தலைவனாக பார்த்தானா அவன் உங்களுக்கு ரசிகனே கிடையாது. இன்னைக்கு மக்கள் எல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. யாரை தலைவனாக தேர்ந்தெடுக்கணும், யார் தலைவராக தேர்ந்தெடுக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எவ்வளோ அரசியல் கட்சிகள், திரைக்கலைஞர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்து காணாமலே போயிட்டாங்க. அந்த வரிசையில் நடிகர் விஜயம் வரக்கூடாதுங்கிறது என்னோட கருத்து. நீங்கள் கட்சி ஆரம்பிங்க, ஆரம்பித்த மறுநாளே முதல்வர் திரைப்படம் மாதிரி நான் முதல்வர் ஆகிருவேன்னு நினச்சா அது நடக்காத காரியம். மக்களுக்கு நல்லது செய்யுங்க. நீங்கள் செய்கிற நல்லதை பொறுத்து 10 வருடம், 15 வருடம், 20 வருடம் கூட ஆகலாம் உங்களை மக்கள் மனதில் வைத்து கொண்டு வருவதற்கு ஒரு அரசியல் கட்சி தலைவனாக. அது வரைக்கும் நீங்கள் சாதாரண ஒரு அடிமட்டு தொண்டன் தான், அடிமட்ட தொண்டன் தான். நீங்கள் என்னதான் திரையில் வந்து நான் ஹீரோ, பெரிய ஆள், நான் சொன்னால் அது நடக்கும், நான் சொன்னால் இது நடக்கும், நான் அதை இப்படி செஞ்சிருவேன், நான் இதை இப்படி மாற்றிடுவேன் அப்படின்னு திரைப்படங்களில் நீங்கள் பேசுகிற வசனங்கள், டயலாக்குகள் ஒருபோதும் நாட்டு நடப்பில் உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா எடுபடவே எடுபடாது. உங்களுக்கு ஒரு உள்ள இங்கே இருக்கிற ரசிகர்கள், அதாவது நீங்கள் திரைப்படங்கள் உங்கள் படங்களெல்லாம் நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், நம்ம படங்களெல்லாம் 300 கோடி 500 கோடி வசூலாகுது, அப்போ அவ்வளோ பேர் நம்ம படங்களை பார்க்குறாங்க இல்லை, அதனால அவ்வளோ மக்களும் நம்மளை நேசிக்கிறாங்க, அவங்க நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தான் அடிமட்ட முட்டாள்.
உங்களை திரையில் பார்க்கிற எவனும் ஒருபோதும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். அதை மனசில் வச்சுக்கோங்க. திரும்பவும் vijay அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோம். அரசியல் கட்சி ஆரம்பிங்கிறீங்க, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யுங்க. நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா ஒரு 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷத்தில் மக்களே உங்களை தூக்கி அந்த பொன்னான சேரில் உட்கார வச்சுருவாங்க. அது வரைக்கும் நீங்கள் இந்த உங்கள் ரசிகர்களையோ இல்லை படம் பார்க்க வர எல்லாரையும் நம்பியோ அரசியல் கட்சிக்குள்ளே இறங்காதீங்க. அரசியல் ஒரு சாக்கடைன்னு பல தலைவர்கள் பல கலைஞர்கள் சொல்லிட்டாங்க. அந்த சாக்கடைக்குள்ளே இறங்கும்போது பார்த்து இறங்குங்க. ஒரு வழி நீங்கள் ஒரு முறை உள்ளே இறங்கிட்டீங்கன்னா திரும்ப பின்னாடி வர்றது ரொம்ப கஷ்டம். பார்த்து முடிவெடுங்க.